காலைதோறும் புதியவை. திசைகாட்டும் கருவி. நவம்பர் இருபத்தி நான்கு. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. இரண்டாம் உலகப் போரின்போது வால்டெமெர் செமெனோவ் ஒரு உதவி பொறியாளராய் எஸ் எஸ் ஆக்கோவா கைடு என்ற கப்பலில் பணியாற்றினார். வடக்கு கரோலினாவுக்கு ஏறத்தாழ முன்னூறு மைல் தூரத்தில் நங்கூரமிட்ட ஜெர்மனியர்களின் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று இந்த கப்பலை நோக்கி குண்டுகளை வீசின. கப்பல் தாக்கப்பட்டு தீப்பிடித்து நீரில் மூழ்க ஆரம்பித்தது. செமெனோவும் அவருடைய குழுவினரும் உயிர்காப்பு படகின் மூலமாக தப்பித்து திசைகாட்டியின் உதவியுடன் கப்பல் பாதையை நோக்கிச் சென்றனர். மூன்று நாட்களுக்கு பிறகு அவர்களை கண்டுபிடித்த கண்காணிப்பு விமானம் ப்ரூம் என்ற அமெரிக்க கப்பலின் மூலம் அடுத்த நாளே அவர்களை மீட்டது. அந்த திசைகாட்டிக்காக நன்றி. செமெனோவும் இருபத்தி ஆறு பேர் கொண்ட அவருடைய குழுவினரும் உயிர் பிழைத்தனர். தேவனுடைய ஜனங்கள் வேதாகமம் என்னும் வாழ்க்கையின் திசைகாட்டியை கொண்டு வழிநடத்தப்படுகின்றனர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அவர் வேதத்தை தீபம் என்று ஒப்பிட்டு தேவனை தேடுவோரின் பாதைக்கு வெளிச்சமளிக்கக்கூடியதாய் சித்தரிக்கிறார். வாழ்க்கையின் நடுக்கடலில் சிக்கிக்கொண்ட சங்கீதக்காரன் வேதத்தை கொண்டு ஆவிக்குரிய அச்சரேகையையும் தீர்க்கரேகையையும் கொண்ட நமக்கு திசை காட்டவும் உயிர் பிழைக்கவும் செய்ய தேவனால் கூடும் என்று அறிந்திருந்தார். ஆகையால் அவர் நடப்பதற்கு தேவையான ஒளியையும் தேவனுடைய பிரசன்னத்தில் கரை சேர்க்கும்படியாகவும் தேவனிடத்தில் விண்ணப்பிக்கிறார். கிறிஸ்துவின் விசுவாசிகளாய் நம்முடைய பாதைகளை தவறவிடும்போது பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு வேதாகமத்தில் உள்ள பாதையில் தேவன் நம்மை நடத்த முடியும். வேதாகமத்தை வாசிக்கும் போதும் கற்றுக்கொள்ளும் போதும் அதன் ஞானத்தை கைக்கொள்ளும் போது தேவன் நம் இருதயத்தையும் சிந்தையையும் மறுரூபமாக்குவார். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று இயேசுவை பார்த்து வியந்தனர். மத்தேயு நான்கு பதினைந்து. தேவனுடைய திசைகாட்டி உங்களுக்கு காண்பித்த வழியை பின்பற்ற விடாமல் நீங்கள் சோதிக்கப்பட்டது எப்போது? ஜெபம். பிதாவே, நாங்கள் வழி தப்பி போகும்போதெல்லாம் சரியான பாதையில் நடத்தினதற்காய் நன்றி. ஆமேன்.